அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க வேணா, வீட்டில் எந்தெந்த செடிகளை வளர்த்தா உங்கள் வீடு பல்கனியில் வைத்தால் செல்வம் பெருகி பணம் மழை பொழியும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரம் உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் நேரடியாக தொடர்புடையது. உங்கள் வீட்டில் நீங்கள் நடவு செய்யும் மரங்கள் மற்றும் செடிகளில் இருந்து வெளிப்படும் நேர்மறையான ஆற்றல் உங்களுக்கு உங்களுக்கும் புத்துணர்ச்சி அளிப்பதுடன் உங்கள் வீட்டின் செழிப்பையும் வரவழைக்கிறது. அந்த வகையில் வீட்டின் பால்கனியில் எந்தெந்த செடிகளை நட வேண்டும் என்பதை இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் அனைவரும் நம் பால்கனியை அலங்கரிக்கவும் பசுமையாக வைக்கவும் மரங்கள் மற்றும் செடிகளை நடுவதற்கு ஆசைப்படுவோம். அப்படி உங்களுக்கு ஆசை இருந்தால் பார்ப்பதற்கு அழகாக மட்டுமின்றி செல்வம் மற்றும் சிறப்பிலும் மங்களகரமானதாக கருதப்படும் அந்த செடிகளை நாம் ஏன் நமது பால்கனியில் நடக்கூடாது? வாஸ்துபடி செல்வத்தை ஈர்க்கும் மற்றும் உங்களை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் மாற்றும் சில தாவரங்களும் உள்ளன. உங்கள் பால்கனியில் இந்த செடிகளை நட்டால் உங்கள் நிதிநிலை மேம்படும் என்பது ஐதீகம். முதலாவதாக துளசி செடி. உங்கள் வீட்டு பால்கனியின் வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடகிழக்கில் இருந்தால் கண்டிப்பாக பால்கனியின் துளசி செடியை நட வேண்டும். துளசி விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே துளசி செடி எப்போதும் வீட்டின் பசுமையாக இருக்க வேண்டும். ஒரு பச்சை துளசி செடி மகிழ்ச்சி மற்றும் செழிப்பின் அடையாளம். இதை உங்கள் வீட்டின் பால்கனியில் வைத்து தினமும் மாலை நெய் தீபம் ஏற்றலாம். நெய்காட் செடி. இந்த செடி பால்கனியில் நடவு செய்வதற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. இதை பராமரிப்பது மிகவும் எளிதானது என்றாலும் மறுபுறம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கவர்ச்சியாகவும் இருக்கும். தினமும் காலையில் அதில் பூக்கும் சிறிய சிவப்பு நிற பூக்களால் உங்கள் மனம் புத்துணர்ச்சி அடையும். மகிழ்ச்சியுடன் பணிபுரிவது உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளை திறக்கிறது. Money plant. வாஸ்துவின்படி வீட்டின் செழிப்பையும் மகிழ்ச்சியும் தரும் தாவரமாக மணி பிளான்ட் கருதப்படுகிறது. பால்கனியின் மணி பிளான்ட் வைப்பது அது பசுமையாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவதாக நம்பப்படுகிறது. வாஸ்துபடி மணி பிளான்ட்டை எப்போதும் வீட்டின் வடக்கு திசையில் வைக்க வேண்டும். வடக்கு திசையில் வைக்க முடியாத பட்சத்தில் வீட்டின் கிழக்கு திசையில் நடலாம். மணி பிளான்ட்டின் கொடி எவ்வளவு அதிகமாக பரவுகிறதோ அவ்வளவுக்கு உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. செல்வ செழிப்பை பெற தெற்கு திசையில் இந்த செடியை வையுங்கள். அடுத்ததாக வந்து ஆரிக்கா பனைமரம். பனைமரம் வாஸ்துபடி மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது மங்களகரமானதாகவும் மிகவும் கவர்ச்சிகரமாகவும் கருதப்படுகிறது. அரேக்கா பனை நல்ல ஆரோக்கியம், அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை தருகிறது. அரேக்கா பனை மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவதாக நம்பப்படுகிறது. இது உங்கள் வீட்டின் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வருகிறது. இலைகள் கொண்ட இந்த செடி வீட்டில் ஆக்சிஜனின் அளவை அதிகரிக்கிறது. இது வீட்டிலிருந்து அனைத்து வகையான எதிர்மறைகளையும் நீக்குகிறது. என்னுடைய பால்கனியில் எலுமிச்சை மரம் அல்லது ஆரஞ்சு மரத்தை நட வேண்டும். எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு மரம் எவ்வளவு பழங்களை கொடுக்கிறதோ அவ்வளவு செல்வம் உங்கள் வீட்டில் பெருகும் என்று வாஸ் சாஸ்திரம் நம்பப்படுகிறது. எலுமிச்சை மரத்தின் நறுமணம் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துவதாகவும் கருதப்படுகிறது. பால்கனியில் ஒரு எலுமிச்சை மரத்தை நட்டால் உங்கள் வீட்டில் தீமை ஏற்படாது மற்றும் அனைத்து வகையான எதிர்மறை சக்திகளும் விலகி நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும். ஜேட் செடி. ஜேட் செடி அதன் சிறிய வட்டமான இலையுடன் ஒரு அதிர்ஷ்ட தாவரமாக அறியப்படுகிறது. ஃபெங் சுய் படி ஜேட் செடி நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் சாதகமான நேர்மறை ஆற்றலின் சுருக்கமாக கருதப்படுகிறது. எனவே வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர இந்த அதிர்ஷ்ட தாவரங்களை வீட்டில் வைக்கலாம். ஜேட் வளர்ச்சி மற்றும் மீனுருவாக்கம் மற்றும் வீட்டிற்கு அதிர்ஷ்ட தாவரத்தின் இலைகளின் வடிவம் ஜேட் கற்களுடன் ஒத்திருக்கிறது. இருப்பினும் ஜேட் செடியை குளியலறையில் வைத்திருப்பது தவிர்க்கவும். அடுத்ததாக வந்து மூங்கில் செடி. உங்கள் வீ பால்கனியில் மூங்கில் செடியை வைப்பது உங்களுக்கு செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும் எனதாக கூறப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் உங்கள் உள்ள மூங்கில் மற்றும் வாஸ்து மற்றும் ஃபெங் சுய் ஆகிய இரண்டு இந்த அதை நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்துடன் தொடர்பு படுத்துகிறது. அதிர்ஷ்ட செடியின் உள்ள தண்டுகளின் எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட அதிர்ஷ்ட மூங்கில் செடியின் அர்த்தத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக செல்வத்தில் ஐந்து தண்டுகள் இருக்க வேண்டும். நல்ல அதிர்ஷ்ட ஆறு ஏழு தண்டுகள் ஆரோக்கியம் மற்றும் இருபத்தி ஒரு தட்டுகள் ஆரோக்கியம் மற்றும் பெரு மூங்கில் வந்து நல்ல அதிர்ஷ்ட தாவரங்கள் வீட்டிற்கு காற்று சுத்திகரிப்பாளராகவும் செயல்படுகிறது மற்றும் சுற்றுப்புறங்களிலிருந்து வரும் மாசுக்களையும் நீக்குகிறது. மூங்கில் செடியை உங்கள் பால்கனியின் கிழக்கு மூலையில் வைப்பது நல்லது. ரப்பர் மரம். ரப்பர் செடிகள் வீட்டிற்கு அதிர்ஷ்ட தாவரங்கள் மற்றும் ஃபெங் சுய் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கின்றது. ஏனெனில் அதனால் வட்டமான இலைகள் நாணயங்களை ஒத்திருக்கும். இதை வீட்டின் பால்கனியில் வைக்கும் போது இந்த நல்ல அதிர்ஷ்ட தாவரங்கள் ஏராளமாக நம்பப்படுகிறது. மேலும் ரப்பர் செடி உட்புற காற்றை மேம்படுத்துகிறது. ஏனெனில் இது ஒரு இயற்கையான காற்று சுத்திகரிப்பு ஆகும். ஃபர்சூன் செடி, சோளச்செடி. சோள செடிகள் அல்லது ஃபார்ச்சூன் செடி என்பது பொதுவாக அறியப்படும் நல்ல அதிர்ஷ்டத்திற்கான உட்புற தாவரங்கள். சில ஆசிய நாடுகளில் சோள செடி அதிர்ஷ்டத்தின் சின்னமாக கூறப்படுகிறது. வீட்டின் செடி மலர்ந்தால் செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். சோள செடிகள் காற்றில் உள்ள நச்சுக்களை அகற்றுவதால் காற்றை சுத்திகரிக்கின்றன. சோள செடிகள் பிரகாசமான மற்றும் மறைமுகமான ஒளியில் செழித்து வளரும். லாவெண்டர். லாவெண்டர் பல சிகிச்சை நன்மைகளை கொண்ட ஒரு நறுமண தாவரமாகும். இது இனிமையான பண்புகளை கொண்டிருப்பதால் இது ஆர் அரோமா தெரபியில் பயன்படுத்தப்படுகிறது. லாவெண்டரின் பூ மற்றும் லாவெண்டர் எண்ணெய் வாசனை மற்றும் மருந்து தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. பால்கனியின் முன் அல்லது வீட்டிற்கு முன்புற இடத்தில் வைக்க ஏற்ற அதிர்ஷ்ட தாவரங்களில் இதுவும் ஒன்றாகும். யூக்கலிப்டஸ். நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் தாவரங்களில் யூக்கலிப்டஸ் ஒன்றாகும். யூக்கலிப்டஸ் இலைகள் மற்றும் எண்ணெய் மருத்துவ குணம் கொண்டது. இந்த செடியை வீட்டில் வைத்திருப்பது வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல்களை உயர்த்தும். இது உங்கள் பால்கனியில் வைத்தால் உங்களின் எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கி நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். பாம்பு கற்றாழை. வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்ட தாவரங்களின் பாம்பு கற்றாழையும் ஒன்று.
நச்சுக்களை உறிஞ்சி காற்றில் உள்ள ஒவ்வாமைகளை குறைப்பதன் மூலம் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்த இந்த தா மங்களகரமான ஆலை அறியப்படுகிறது. இந்த ஆலை வெவ்வேறு நிலைகளில் நன்றாக வளரும். கோல்டன் போத்தஸ். கோல்டன் போத்தஸ் என்பது பல வகையான பணச்செடியாகும். மேலும் இது ஒரு நல்ல அதிர்ஷ்ட தாவரமாகவும் கருதப்படுகிறது. ஃபெங் ஷுய் படி இது வீட்டிற்கு செல்வத்தை கொண்டு வரும் புனிதமான தாவரங்களில் ஒன்றாகும். மேலும் எதிர்மறை ஆற்றல் மற்றும் பதட்ட நிலைமைகளை குறைப்பதிலும் இது நன்மை பயக்கும். இந்த செடிகளை பால்கனி அல்லது குளியலறை உட்பட உட்புற பகுதிகளிலும் வளர்க்கலாம். அடினியன். அடினியன் என்ற அறிவியல் பெயர் கொண்ட அடினியன் வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டம் தரும் தாவரங்களில் ஒன்றாகும். சீன கலாச்சாரத்தின் அடினியன் செல்வச் செடி என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் சீன வசந்த் விழா கொண்டாட்டங்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. பிஃபல் பென்சாயிக். பிஃபல் பென்சாயிக் ஆலை அதன் அறிவியல் பெயரான ஃபியூக்கஸ் ரிலிஜியோசா என்று குறிப்பிடப்படுகிறது. இது இந்து பாரம்பரியத்தின்படி ஒரு புனிதமான வீட்டு தாவரமாகும். பௌத்த மதத்திலும் கௌதம புத்தர் ஒரு பீப்பல் மரத்தின் கீழே தியானம் செய்தபோது ஞானம் பெற்றதால் இந்த செடிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் உள்ளது. பீப்பல் போன்சாய் ஒரு அதிர்ஷ்ட தாவரமாக கருதப்படுகிறது. நல்ல அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி மற்றும் நீண்ட ஆயுளை குறிக்கிறது. அத்திமரம் உயரமாக வளரக்கூடியது மற்றும் வான்வழி வேர்களை கொண்டுள்ளது. போன்சாய்க்காக தொட்டிகளிலும் வளர்க்கலாம். ஒரு உட்புற தாவரமாக கற்றாழை. வீட்டிற்கு சிறந்த உட்புற தாவரங்களில் ஒன்று கற்றாழை. அவை பல்வேறு வண்ணங்கள், வடிவங்கள் அல்லது அளவுகளில் கிடைக்கின்றன. அவற்றில் எப்போதாவது பிரகாசமான வண்ண மலர்கள் உங்கள் அறைக்கு வண்ணத்தை சேர்க்கலாம். மேலும் கற்றாழை குறைந்த நீர்ப்பாசனத்திற்கு சகிப்புத்தன்மைக்கும் பிரபலமானது. எனவே அத்தகைய தாவரங்கள் பராமரிப்பது எளிது. முதலை ஃபோன். பெயர் குறிப்பிடுவது போல ஒரு முதலை ஃபோன் ஒரு முதலையின் தோலை போன்ற துண்டிக்கப்பட்ட அமைப்புடன் வேடிக்கையான தோற்றமுடைய இலைகளை கொண்டுள்ளது. எனவே இது தாவர பிரியர்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீட்டு அலங்கார விருப்பமாகும். இருப்பினும் இந்த ஆலை மண்ணின் நீர் உள்ளடக்கம் மற்றும் லைட்டிங் நிலைமைகளை குறித்து குறித்து கொஞ்சம் நுணுக்கமாக இருக்கும். எனவே இந்த தாவர வகையை கவனித்துக் கொள்வதால் நீங்கள் போதுமான நேரத்தை செலவிட வேண்டும். சுற்றுப்புறத்தை உற்சாகப்படுத்த வாஸ்து தாவரங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேற்கூறிய வாஸ்து தாவரங்களை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டின் நேர்மறையான ஆற்றல்களை பெற முடிகின்றது. நீங்கள் ஒரு விதையை நடும்போது நீங்கள் நம்பிக்கையை விதைக்கிறீர்கள். பசுமையான மற்றும் அமைதியான சுற்றுச்சூழலுக்கான நம்பிக்கை. உங்கள் வீட்டில் வளர்க்கும் வாஸ்து செடிகளுக்கும் வாஸ்து சாஸ்திரம் பொருந்தும். வாஸ்து நிபுணர் அஷ்னா தன்னக் உட்புற தாவரங்களின் வீட்டிற்கு ஒரு அழகியல் முறையீட்டை சேர்க்கும் அதே வேளையில் சுற்றுப்புறத்தை உற்சாகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று நம்புகிறார். தாவரங்கள் பார்வைக்கு வசீகரிப்பவை மட்டுமல்ல, அவை சூழலில் அமைதி, அமைதி மற்றும் நல்வாழ்வை ஈர்க்கின்றன என்கிறார்.
கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுவதன் மூலம் சுற்றுச்சூழலை நச்சுத்தன்மையாக்க தாவரங்கள் உதவுகின்றன. எனவே வாஸ்து சாஸ்திரம் உங்கள் வீட்டில் உள்ள தாவரங்களை மிகுந்த கவனத்துடன் தேர்ந்தெடுத்து சரியான திசையில் வைக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார்கள். அவை அவற்றை வளர்க்க குடியிருப்பாளர்களுக்கு நேர்மறை மற்றும் நல்வாழ்வை வழங்குவதை உறுதி செய்கிறது. உங்கள் வீட்டிற்கு நேர்மறையான வரவேற்க உங்கள் வீட்டு தோட்டத்தில் சேர்க்க வேண்டிய சில செடிகளை இங்கு பார்த்தோம். ஒரு நேர்மறையான குடும்பத்திற்காக வளர வாஸ்து தாவரங்களாக தென்னை, பைன், எலுமிச்சை போன்ற மரங்கள் சுற்றுப்புறத்தை பிரகாசமாக்குவதால் அவை ஆரோக்கியத்திற்கு நல்லது என்றும் கருதப்படுகிறது. எலுமிச்சை பழம் வாஸ்து தோஷத்தை போக்குவதால் மற்ற எல்லா மரங்களிலும் சிறந்ததாக கருதப்படுகிறது. சந்தன மரமும் மங்களகரமாகவும் கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான வீட்டுக்கு பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனலை இது வரைக்கும் பார்க்காதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.